எனக்கு கொடுக்கலையே என்று சொல்லி என்ன மன்னனாவும் ஆயாச்சு, மண்ணுலகில் படைச்சாச்சு, ஒரு பிள்ளையும் இல்லைன்னு சொல்லி ஆண்டவனை தஞ்சம் என்று அரணை நல்ல அரணை என்று அருந்தவம் செய்துவாரா, சிவனை நல்ல சிவனை என்று சிவத்தவம் செய்துவாரா, பகவானை நோக்கி எல்லோ, பகவானை நோக்கி எல்லோ, அந்த பாரதவோ செய்துவாரா.
இது நல்லா இருக்க சரி. ஆமா, மண் உலகில் படைக்கப்பட்டாச்சு. சரி, அப்படி
ஆண்டவனே தஞ்சம்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட போயாச்சு. அரஹரா சிவ சிவா அண்ணாமலை நாதா, அண்மாலா அல்லப்பா, அண்ணாமலை நாதா, நாதா அவனை உண்ணாமலை பாதகா, தென்னாட்டுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
சிவ சிவா அரகரா மாலா நாளா நாதா பாலகா போச்சு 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 போச்சு. ஆமா வாய வாய. ஆமாங்கோ. நம்ம நீங்க சொல்றது எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு?
இப்ப என்ன இருக்கிறாரே என் ஐயன், என் ஐயனா ஓ பேரு எனக்கு வெக்க வெக்கமா இருக்கு.
ஆ அவர் பேரை சொல்லிடுறேன் பாப்போம். பாதகர முத்துசாமி வர
நான் ஆம்பளையால பேர சொல்ல மாட்டேன்.
ஓ, ஆம்பளையா இருக்கு.
ஒரு அண்ணா இருக்காளே, அந்த அம்மா நடுக்காட்டு முத்தம்மா, அந்த அம்மா பேர சொல்லி நான் சொல்லுவேன்.
அதான் வரும். ஆ ஆ சொல்லுவேன்.
போட்டுருக்கல பேச்சம்மா, அவ பேர சொல்லி சொல்லுவேன். அடுத்து விநாயகருக்கு பொண்டாட்டி இருக்காங்களே சித்தி புத்தி, அவர் பேர சொன்னா சொல்லிடுவேன்.
ஆமா, முருகன் பொண்டாட்டி
ஆனா ஆமா, அவ எனக்கு ஃபேவரட்ல வள்ளி தேவான. ஆனா இந்த ஆம்பளை இல்ல, ஆம்பளை சாமி பேர சொல்ல மாட்டேன்.
பொண்டாட்டி வேற சொல்ல கூப்பிட மாட்டாங்க, குழந்தைய வேற படக்குன்னு சொல்லி கூப்பிட்டுருவாங்க.
படக்குன்னு சொல்லிடுறேன் பாத்துக்கோ. நான் இருக்கிறாரே நீ சொன்னியா ஐயா, ஐயாவோட வாசல்ல நாற்பத்தோரு நாள் முன்னால யாம கொண்டா வளர்ப்பாங்க.
தான். சரி, அதாவது ஓமகண்டம்
வாம கொண்டமா அதான் சொல்லுவாங்க அஷ்டபந்தனை மகா கும்பாபிஷேகம்.
கும்பாபிஷேகம் நடக்கும் பொழுது ஐயர் வந்து ஓமகண்டம் வளர்ப்பாங்க.
நான் சொன்னதை நீங்க சொல்லுங்க, அஷ்டபந்தனை மகா கும்பாபிஷேகம்.
அஷ்டபத்தான மகா கும்பாபிஷேகம்.
அர்த்தம் இல்ல, அஷ்டபந்தனை, அஷ்டபந்தனை மகா கும்பாபிஷேகம் எல்லாம் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் ஐயனுக்கு முன்னால நடக்கிறது வழக்கம் பார்த்துக்கோ.
ஓ, ஆமா.
ஐயர் சிலைக்கு முன்னால ஒரு பெரிய கோலமா போட்டு அந்த கோலத்துல கோலம் படிக்காம இருக்காரு கதையை கிடந்தா கோலத்துக்கு முன்னால ஒரு இருபத்தோரு செங்கலை நல்லா சதுரம் அடுக்கி வச்சு
சரி, கோலம். ஆ அது மாதிரி. ஆ சரி, இப்படி உட்காந்து ஒரு பூணூலை போட்டுக்கிட்டு
நல்லா வட்ட சம்பளம் போட்டு கலந்து செட்டுக்காரர் ஒரு கட்ட ஸ்டாண்டு மைக் கொண்டு வாங்க, செட்டுக்காரனே ஒரு கட்ட ஸ்டாண்டு மைக் கொண்டு வாங்க, நேராவது இப்படி ஒரு பூணூல போட்டுக்கிட்டு ஒரு கையில உள்ள நல்லா அந்த சொன்ன கட்ட மாட்டி வச்சிருக்காங்க.
ஆ சரி, ஆமா, குச்சி
அதுக்குள்ள என்ன போட்டிருப்பாங்க? இப்போதைக்கு வேண்டாம், அவர் கேட்காரு இப்போதைக்கு. அவரு அந்த சத்தமா அள்ளி வச்சிருக்கிற குச்சி அள்ளி போட்டு ஒரு கையில செப்பு கூட வச்சிருப்பாங்க.
போட்டு நெய் குடம், நெய் குடம் பால்.
தண்ணி எடுக்க போறாங்க, நெய்யுக்குள்ள ஒரு மாவு இலைய வச்சிருப்பாங்க.
ஆமா,
ஓம் தாய் பாதக சுவாமி சுவாமி சுவாக
வேற ஒழுங்கா சொல்லு.
கருப்பசாமி சுவாக ஓம் தாய் நாடு காட்டு முத்தம் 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 சுவாக ஓம் சித்தி பித்தி பித்தி படை மடாக மடாக சுவாக ஓம் ஸ்வாக. நாட்டாம எடுத்துக்கோங்க, தட்சணை வைங்க. ஆய்.
என் கல்யாணத்துக்கு இந்த ஐயர் தான் புக் பண்ணணும்.
பிஸியா இருக்காங்க.
நான் சொல்றது புரிஞ்சா நீ தொழில் பார்க்க போயிருவ. நீ என்னவா கார் எடுத்துட்டு போய் அரிசி மூட்டை மட்டும் விடாது, அந்த வேலையை மட்டும் விட்டுரு.
இங்க வேலை தான் உனக்கு, அங்கதான் வேலை.
எத்த நம்ம இந்த வேலைக்கு போவோம், கோயில கும்பாபிஷேகம் வளர்க்க போவோம். அங்க வேலை இல்லைன்னு வச்சுக்கோ, வீட்டுல மூணு மிக்கி பஞ்ச கல்யாணி கழுதுன்னு சொல்லாத.
ஆ கழுத பஞ்ச கல்யாணி உன் குழந்தையால கூட்டு போயிருவ.
அதாவது பொருள் ஒண்ணுதான், வார்த்தை தான் ரெண்டு.
ஆ என்ன இவருக்கு அப்படிம்ப வார்த்தை தான் வேற.
பசு மாதிரி குணம் இவருக்கு, எருமை மாடு மாதிரி நிக்காம வார்த்தை தான் வேற மாதிரி. பசுன்னு சொன்னா இவ்வளவு அழகா இருக்கு, எருமை மாடு அப்படி சொல்ல வார்த்தை வருது பாத்தீங்களா?
ஆமா
அதுல வார்த்தை ஒண்ணுதான், வார்த்தை ரெண்டு மாதிரி வரும்.
ஆமா இருக்கு.
என் வீட்டுல மூணு மிக்கி பாத்துக்கோ, பஞ்ச கல்யாணி.
பஞ்ச கல்யாணி. ஆமா ஆமா.
நானே சொன்னேனே மைனி மில்லுக்காரன் பொண்டாட்டி, அவங்கள தான் போவோம்.
ஆ எங்க கழுத வைக்க.
கழுத பந்தன்னு சொல்றேன், மேய்க்கின்னு சொல்லாதப்பா.
சரி என்ன?
கழுதை பார்த்துட்டு போவோம். என்ன சொல்லுவோம்? சாதாரண நடந்தாய் ஒரு சங்கு நூத்தம்பது ரூபா.
ஆமா ஒரு சங்கு பால் கழுதப்பால் நூத்தம்பது ரூபா.
ஆமா, கழுதப்பால் கழுதப்பால் மலட்டிக்காமலை மஞ்சக்காமலை கழுதப்பால் கலந்துபாய் கண்ணா கழுதப்பாய் கழுதப்பால்.
சாமிக்கு எல்லா தொழிலும் தெரியும் போலல்ல.
சாமி எல்லா பாசையும் பேசுவோம். சீசன் இருக்க நேரம் ஒவ்வொரு பக்கமா தாவிக்கிடுவேன், வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க இப்ப நட அந்த ஐயர் நடத்துறாரு ஓமகண்டம்.
அத போல தவம் இருக்காங்க.
அதே போல கணவனும் மனைவி ஒரே ஒரு குழந்தைக்காக தவம் இருக்கிறார்கள்.
ஆமா, ஒரே ஒரு பிள்ளைக்காக ஆண்டவனிடத்தில் தவம் இருக்க
சரி, அரகரா சிவ சிவா, தென்னாட்டுடைய சிவனே போச்சு, எந்நாட்டவருக்கும் இறைவா போச்சு, ஓம் நமச்சிவாய் என்று சொல்லு.
அன்னாகாரத்தை மறந்தார், ஊன் உறக்கத்தை மறந்தார், அடிக்கக்கூடிய காற்றை ஆகாரமாகவே புசித்தார்.
சரி, உறக்கமே கிடையாது. புசித்துக் கொண்டு.
தவம் இருக்கணும்னு சொன்னா ஐம்புலன்களை அடக்க வேண்டும்.
ஆமா, தவறுகள் சாதாரண விஷயம் கிடையாது.
ஆமா, அப்படின்னு சொன்னா என்ன தெரியுமா?
நீங்க சொன்னீங்களா ஐம்புலன்கள் என்னம்மா?
மெய், வாய், கண், மூக்கு, செவி.
ஓ, மெய் கை காய் மூக்கு செவி.
மெய்ன்னு சொன்னா தவம் இருக்க போறவன் உண்மையை மட்டும்தான் பேசணும்,
சரி. ஓ, தவறுக்கு அப்புறம் ஊமையா மட்டும்தான் இருக்கணும்.
உண்மையை மட்டும்தான் பேசணும்.
உண்மையை மட்டும் பேசணும். ஊமையா தான் இருந்தா தான் தவறுக்க முடியும்.
மெய்.
சரி, ஆமாம்மா.
வாய்ன்னு சொன்னா வாய் இருக்குன்னு சொல்லி வள வள வளன்னு பேசாது, அப்படி மாதிரி பேசக்கூடாது.
இந்த வாழைப்பாயில மழை பெஞ்ச மாதிரி சல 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 சலன்னு பேசிக்கிட்டே இருக்காதீங்க.
ஆமா, வாய் அடக்கணும். அடுத்து கண் இருக்குன்னு சொல்லி கண்டதையும் பார்க்க கூடாது. கோயிலுக்கு வந்தோமா சாமியை பார்த்தோமா,
இப்படி வாயை பத்திக்கிட்டு சம்பளம் வந்து சேருமா?
முஸ்தபா முஸ்தபா அங்கடி பார்க்க கூடாது.
ஆமா
அதாவது என்ன ஆண்டவனையும் தஞ்சம்னு சொல்லி இருக்க வேண்டும்.
இருக்கணும்.
சரி,
அடுத்த மூக்கு. நாசி இருக்குன்னு சொல்லி மேக்குடி மட்டன் வேவுது அப்படின்னு சொல்லி நாசி பிடிக்க கூடாது.
தவசி பண்ண சிக்கல் போட்டாரோ ராசி எடுக்க கூடாது.
அடுத்து செவி.
சரி,
காது இருக்குன்னு சொல்லி கண்டதும் பேசுவாங்க, அதை நம்ம காதுல வாங்கக்கூடாது,
அரகரா சிவசிவாங்கிற நாம மட்டுமே காதில் இருக்க வேண்டும். சரி,
கேட்கணும் என்று சொல்லி ஐம்புலன்களையும் அடக்கி கொண்டிதமும் இருக்க ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான்
அப்படி முக்கியமா மனசை மட்டும் அலப்பாய விட்டுறவே கூடாது.
விட்டுறாதப்பா. இந்த நிர்மலா தேவிக்கும் கூன் பாண்டிய மன்னனுக்கும் பிள்ளை வரம் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஆகாயத்துல இருந்து ஒரு வாக்கு வருது.
சரி, ஆமாம்மா. என்ன வருது?
எப்பா ஏ பாண்டிய மன்னா, ஏ நிர்மலா தேவி, உனக்கு
என் வாழ்க்கையில நான் என்ன
என்னெல்லாம் பார்க்கணும்னு எழுதியிருக்குன்னு தெரியல.
என்ன
ஆண்டவன் வாக்கு கொடுக்கறல வானத்துல இருந்து.
கொடுக்கிறாரு?
ஆமா சரி, என்ன செய்யணும்?
உனக்கு பிள்ளை வரம் வேணும்னு சொன்னா நீ என்ன செய்யணும்? செந்தில் மாநகரத்துக்கு போய் அந்த முருகப்பெருமானை வணங்கி நாற்பது நாள் நீ தவம் இருந்தன்னு சொன்னா அவர் உனக்கு குழந்தை வரம் கொடுப்பார் அப்படின்ன உடனே அந்த கூன்பாண்டிய மன்னனுக்கு பேரானந்த ஐயா.
சரி, வணங்கி கொண்டு சரி, அவரா தந்தா சரிதான்.
இந்த பல்லு இல்லாத கிழவனுக்கு திடீர்னு பல்லு முளைச்சா எப்படி இருக்கும்
ஆமா, திண்ணில இருந்தவனுக்கு திடீர்னு வச்சான் கல்யாணம்.
அப்படிங்கிற மாதிரி இவர்கள் இருவர்களுக்கு இவ்வளவு நாள் பிள்ளை இல்லாம,
சரி, ஏன்னா கூழ்பாண்டிய மன்னன் வந்து நமக்கு இதுவரைக்கும் எல்லா செல்வமும் இருக்கு, குழந்தை செல்வம் இல்லை என்று சொல்லி காலங்காலமா வருஷ வருஷமா ஆண்டவனை எண்ணி தவம் இருக்கிறான்.
ஆமா, ஆண்டவன் திடீர்னு நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார்.
அப்பேற்பட்ட கூன்பாண்டியனுக்கு அந்த வேலவன் மூலமாக குழந்தை வரம் கிடைக்கும் என்று சொன்ன வாக்குக்கே சந்தோஷம் தாங்க முடியாமல்.
சொன்ன உடனே சிவன் மகன் யாரு?
சரி, ஆமாமா, சிவன் மகன் தான் இல்லடா, வள்ளி புருஷன் ஹஸ்பண்ட் கிட்ட போனான்.
பிள்ளையார்கிட்டே போனோம், முருகப்பெருமானை வணங்க வேண்டும்.
சரி,
ஆமா என்று சொல்லி ஆண்டவனுடைய வார்த்தை கேட்டு
ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானை வார்த்தை கேட்டு
அங்கிருந்து பயணமாகி பயணமாகி பாண்டிய மன்னவரோ மன்னவரோ நிர்மலா தேவியவள் தேவியவள் மன்னவரும் தேவியுமா மன்னவரும் தேவியுமா சாமி மகிழ்ச்சியோடு ஏகி வாரா. கணவனும் மனைவியுமாய் தட்டுடனே ஏகி வாரார் ஒருவன் உள்ளே ஒன்று கூடி ஒன்று கூடி செந்தில் மாநகரத்திற்கு செந்தில் மாநகரத்திற்கு அவர்கள் சிறப்புடனே ஏகி வாரார்.
செந்தில் மாநகரிலே, அவர் செந்தில் மாநகரிலே சிறப்புடனே எங்கி வர
ஆண்டவன் சிவபெருமானின் வார்த்தை கேட்டு கூன் பாண்டிய மன்னவனும் நிர்மலா தேவியவளும் மன மகிழ்ச்சியோடு மன்னவரும் தேவியுமாக கணவனும் மனைவியுமாக கவலையின்றி,
வார்த்தை கேட்டு அந்த நிர்மலாக்காவும் ஆ மன்னவனும் தேவியுமாக ஆமா கணவனும் மனைவியுமாக
அவரோட பிள்ளை கவலை பெருங்கவலையெல்லாம் தீர்ந்து போச்சுன்னு சொல்லி
மைந்தன் இல்லாத கவலை மனக்கவலை எல்லாம் தீர்ந்து போகும்.
முருகப்பெருமானோட அருளால எப்படியாவது குழந்தை கிடைத்தரும் அப்படின்னு நம்பிக்கை வந்துருச்சு என்று சொல்லி எங்க போகணும்?
எங்க வரணும்?
திருச்செந்தூரான செந்தில் மாநகரத்திற்கு வந்து
செந்தில் வழி அங்க வரணும்.
முருகப்பெருமான வணங்கினா நமக்கு பிள்ளை வரம் கிடைக்கும்.
நான்
உண்மைதான்
ஆமா, அவருடைய நாமத்தை உச்சரிக்கணும்பா.
அப்படின்னு சொல்லி முருகரை பார்க்க வேணும்.
முருகருக்கு என்ன எழுதி போட்டிருக்கோம்?
வேதனையோடு இருப்பவனுக்கு வேல்முருகனே துணைன்னு நம்பி வந்தாச்சு.
அதான் சொல்லி இருக்கான்.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயனில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை, வள்ளி உண்டு சந்தோஷம் உண்டு,
கவலையெல்லாம் பறந்து தெய்வானம் உண்டு, தூக்கம் எல்லாம் போச்சு.
நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை. எந்த நேரமும் தெய்வானம் தான் மனசுல வரும்.
ஏன்னா தெய்வானை தான் முத கட்டினது.
எனக்கும் மனசுல தெய்வானக்கா தான் நிக்காங்க.
ஆமா,
ரெண்டாதான் வள்ளி.
வள்ளியதான் ஆசைப்பட்டு கட்டினாரு, தெய்வானையும் பரிசாதான் கொடுத்தாரு.
சரி, ஒரு தெய்வானம் வந்து அப்ப பரிசு.
ஆமா.
வள்ளி வந்து இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பெண்ணே உன் வாரடி எனக்கு சொல்லடி.
அருமையில அருமை நிக்காப்ல. அது சத்தம்.